மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸா பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறது, ஹெல்த்தியா எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கால்கள் பாதத்துக்காக வந்து நம்ம பார்க்க போகிறோம். சில பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீரிழிவு நோய் அதிகமாக இருக்கிறதுனால இருக்கலாம், அது இல்லைன்னா வந்து நரம்பு பிரச்சனைகள் இருக்கிறதுனால இருக்கலாம். அதனால வந்து அவங்களுக்கு வந்து காலில் வந்து அப்படியே மறுத்து போகிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக இந்த பாதத்தில் இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாகவே அவங்களுக்கு மறுத்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எரியிற மாதிரி இருக்கும், ஒரு பேர்னிங் சென்சேஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும். எப்பயுமே வந்து இதை தொட்டாலே எனக்கு வலிக்குது, அப்படியே வந்து கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்காக வந்து தீர்வுகளுக்காக நம்ம இந்த பயிற்சிகளை வந்து செய்ய போகிறோம். பயிற்சிகள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றும் இல்லை, உட்காந்துக்கிட்டே இல்லை நம்ம கீழே உட்கார மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நாற்காலியில் நீங்கள் உட்காந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது இதில் வந்து காலில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து நம்ம இப்படியே அழுத்த போகிறோம். என்னன்னா கொஞ்சம் அழுத்தும் போது நமக்கு வலிக்க தான் செய்யும் அவங்களுக்கு. அப்போ இந்த பாதம் எரிச்சல் இருக்குன்னு சொல்கிறாங்களே அவங்களுக்கு. ஆனால் கொஞ்சமாக லைட்டாக வந்து இப்படி ஒரு அழுத்தம் வந்து நம்ம கொடுக்கணும். இதுலலாம் வந்து நமக்கு அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. அதனால வந்து ஒவ்வொரு விரலுக்குமே வந்து நம்ம இந்த மாதிரி வந்து அழுத்தம் வந்து கொடுக்க போகிறோம். எல்லா இடத்துலையுமே மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் நம்ம அழுத்தம் வந்து கொடுக்கணும். இந்த இடத்துல ஹீல்ஸ் இந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் நல்லாவே வந்து அழுத்தம் கொடுக்கணும். அவங்களுக்கு பண்ணும் போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் வந்து அவங்களே பண்ணால் வந்து நம்ம வேற ஒருத்தவங்க பண்ணுறதுக்கு பதில் அவங்களா பண்ணாலுமே வந்து நல்லா தான் இருக்குது. இதில் வந்து ரொம்ப சுலபமானது தான். இதெல்லாம் வந்து கற்றுக்க வேற ஒருத்தர் தான் செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதே மாதிரி இப்போ எப்படி நம்ம மேலேருந்து வந்தோமோ அதே மாதிரி நம்ம கீழேருந்து வந்து பண்ணணும். எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துட்டே வரணும். இப்போ அதே மாதிரி இடது கால், இடது காலும் பெருவிரல்ல இருந்து எல்லாமே எல்லா விரலுமே வந்து நம்ம அழுத்தம் தரணும். இது எதனால் வருது அப்படிங்கிற வந்து நான் காரணத்தை சொல்லிடுறேன். அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன செய்யுதுன்னா நம்மளோட ரத்த குழாய்களில் வந்து அந்த எலாஸ்டிக் தன்மை அப்படின்னு இருக்கும், அதை வந்து அது ரொம்ப குறைச்சிருது. குறைச்சிறதுனால வந்து அதோட நாணங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இருக்கும். கம்மியாக இருக்கிறதுனால அந்த கரெக்டாக அந்த ஆக்சிஜனும் சரி வந்து அந்த பிளட்டும் வந்து நம்ம கால்களுக்கு சரியாக போகாதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து பேர்னிங் சென்சேஷன் வந்து வருது.
அதுக்காக அந்த ஆக்சிஜன் கரெக்டாக வந்து நம்மளோட பாதத்துக்கு போகணும். நம்மளோட பிளட் சர்க்குலேஷனும் கரெக்டாக இந்த பாதத்துக்கு வந்தால் மட்டுமே தான் இது வந்து சரியாகும். அதுக்காக தான் வந்து நம்ம இதெல்லாம் செய்கிறோம். இந்த மாதிரி கையிலையும் வந்து நம்ம அழுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அக்குப்ரெஷர் ஸ்லிப்பர்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் போட்டுட்டு வீட்லேயே வந்து அவங்க உட்காந்துக்கலாம். வீட்டில் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை டிவி முன்னாடி உட்காந்துட்டு இருந்து நாற்காலியில் அப்படியே போட்டுட்டு உட்காந்துருந்தாலும் சரி, அந்த அழுத்தம் கொடுக்கும். இப்போ நம்ம எப்படி நம்ம கையில் பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து அது வந்து முள்ளு முள்ளாக இருக்கும் அந்த ஸ்லிப்பரு. அதில் வந்து காலில் வச்சு நம்ம அழுத்தினோம்னா நல்லா அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து இதாகும், பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா போகும். இது கூடவே வந்து இன்னொரு பயிற்சி வந்து பண்ணலாம். கால்களை நீட்டிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி கீழே உட்காந்துட்டும் பண்ணலாம், நாற்காலிலையும் உட்காந்துட்டுமே பண்ணலாம். அவங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை, காலை வந்து இப்படி நல்லா இப்படி மேலே தூக்க போகிறோம். குதிக்காலை கீழே வந்து நல்லா அழுத்தணும். இது நல்லா மேலே இப்படி தூக்கணும். இது கீழே வச்சுட்டு இதை தூக்க போகிறோம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து செய்ய போகிறோம். இப்போது அதே மாதிரி அதே இதில் வந்து இப்படி நல்லாவே நீ வச்சுட்டு இதிலே வந்து ஹோல்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி பின்னாடி பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ இப்படியே வச்சுருக்கணும். இப்படி வைக்கும் போது என்ன ஆகும், உங்களுக்கு நல்லாவே வந்து அழுத்தம் கொடுக்கும். கீழேயும் சரி இந்த இடத்துலையும் சரி. அதனால் இப்படியே வச்சுருக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். அதே மாதிரி வலது காலில் வந்து பண்ண போகிறோம். இப்படி குதிக்கால் இப்படி மேலே நோக்கி தூக்கிட்டு இதை வந்து இப்படி தூக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். இப்போ இந்த காலை வந்து இப்படி நல்லா இப்படி நேரம் அப்படியே வச்சிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி சுலபமானதாக வந்து பயிற்சிகளாக இருக்கும். இது அவங்களே வீட்டிலேயே வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். நிறைய வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் கைமாக வந்து அவங்க போகிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னால் ஒன்றுமே முடியலங்கிற டைம்லலாம் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம அழகமாக வந்து செஞ்சுக்கலாம். பெரியவங்களால் செய்ய முடியலன்னா சின்னவங்க வந்து வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் முடிச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், எதை பத்தி பார்க்க போறோம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? டென்சஸ் இல்லையா? டென்சஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டென்சஸோட கண்டினியூவேஷனா எந்த டென்ஸை பத்தி நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டென்சஸ் நம்ம என்ன பண்றோம், ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ எந்த மாதிரியான டென்சஸ் இருந்தாலுமே நம்ம என்ன பண்றோம், அந்த எஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது முக்கியம். அது பாசிட்டிவ்ல சென்டென்ஸ் அமைக்க போறோமா நெகட்டிவ்லையா இல்லை கொஸ்டினரியா இன்ட்ரோகேட்டிவ்லையா நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ நம்ம எப்படி பார்க்கும்போது நம்மளோட டேர்ன் வந்து பாசிட்டிவ் சென்டென்சஸாக நம்ம இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி அந்த பாசிட்டிவ் சென்டென்சஸ் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் இந்த மாதிரி டென்ஸ் எல்லாம் சொல்லிட்டோம், ரூல் இருக்குன்றதை சொல்லியாச்சு. ஸோ இப்போ ரூல் இருந்தாலும் என்னெல்லாம், அதாவது நமக்கு டென்சஸ், இந்த டென்சஸ் இந்த அஃபர்மேஷன் இருந்தாலும் அதுக்குன்னு ஆடப் பண்ண சில சம் இன்கிரீடியன்ஸ் அதுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஹைலைட்டட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஹைலைட்டட்ஸ் என்ன, நம்மளுடைய வேர்ப் ஃபார்ம், என்ன வேர்ப் ஃபார்ம், என்ன வேர்ப் வந்து, அதாவது V1 V2 V3 அப்படிங்கிற எந்த வேர்ப் ஃபார்ம் வந்து எந்த டென்ஸ்ல நமக்கு உட்கார போகுது அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அந்த செயல் யாரை குறிக்குது அப்படிங்கிறது முக்கியம். அந்த சப்ஜெக்ட், நேமிங் பர்சன்ஸ் இல்லையா? ஸோ நான், நீ, அதில் எதிர்க்க இருக்கவங்க he, she, அவங்க சொல்றது, இல்லை அவர்கள், இவர்கள் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம சொல்லக்கூடியதா இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சென்டென்ஸை அமைக்கிறதுக்கு ரூல் இருந்தாலும் சரி, அந்த ரூலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த ஆக்ஷன்ஸும் அந்த குறிக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் போய் யாரை குறிக்குது அப்படின்னு சொல்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், அந்த வேர்ப் ஃபார்ம் ஒரு ஒரு தடவையும் சொல்றேன், வேர்ப் ஃபார்ம் நீங்க எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கான தமிழாக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. தமிழாக்கத்தை புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களால என்ன பண்ண முடியும்னா ஈஸியா உங்க சென்டென்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அந்த வார்த்தைக்கான அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறதையும் உங்களால சொல்ல முடியும். ஸோ அதுதான் நமக்கு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம அந்த வேர்ப் ஃபார்ம் என்ன, அந்த வேர்ப் ஃபார்மை நம்ம எப்படி சென்டென்ஸ்ல அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு வேர்ப் ஃபார்ம் தான். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல நம்ம குறிப்பா எதை பத்தி பார்க்குறோம், பாசிட்டிவ் சென்டென்சஸ் பத்தி பார்க்குறோம். தென் வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது முக்கியம். V1, V2, V3, அதாவது present, past, past participle. So இந்த மூணு விஷயங்கள் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அப்படின்னும் போது நான் என்ன வேர்ப் எடுத்திருக்கேன்னா பிளே. ஜென்ரலாக ஒரு சிம்பிளான ஒன்று இல்லையா? பிளேனா என்ன, விளையாடுறது இல்லையா? ஸோ விளையாடு அப்படிங்கிறது. ஸோ இதே V2 and V3ல பார்த்தீங்கன்னா பிளேடு அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ இங்கே என்ன வரும், விளையாடினார். இது V2ல வரும். இதுவே V3ல வரும்போது விளையாடி இருப்பார். ஸோ அப்போ V3, V1. So V1ல விளையாடு, V2ல விளையாடினார், V3ல விளையாடி இருப்பார் அப்படிங்கிறது. அப்போ பிளே, பிளேடு அப்படிங்கிற வந்து ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ED தான், பிளேடு, பிளேடு தான். இந்த இடத்துல மட்டும் அர்த்தங்கள் மட்டும் உங்களுக்கு மாறும். பாஸ்ட் முடிஞ்சதுல விளையாடினார், இந்த இடத்துல ஃபியூச்சர் வரும்போது அதாவது பாஸ்ட் பார்ட்டு சொல்லும்போது விளையாடி இருப்பார் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். இப்போ வேர்ப் ஃபார்ம் ரெடி. இவங்களை நம்ம என்ன பண்ண போறோம், சப்ஜெக்டோட இண்டிகேட் பண்ண போறோம் இல்லையா? ஸோ என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, I, we, you, he, she, they, it. So இவங்க எல்லாருமே ஒரு சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூல் என்ன ரூல் பயன்படுத்தணும் அப்படின்னா Will have. So நமக்கு சப்ஜெக்ட் is there, அப்புறம் will have, நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் கிடைச்சிருச்சு will ஹாவ்னு. ஸோ அப்போ V3 add பண்ண போகிறோம். V3 வந்து which is indicate past participle இல்லையா? ஸோ அப்போ நமக்கு ரூல் வந்து பர்ஃபெக்ட்னா ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன், சென்டென்ஸ் எழுத போறேன். எக்ஸாம்பிள், ஸோ சப்ஜெக்ட் வந்து I will have, V3 வந்து பிளேடு இல்லையா? ஸோ அப்போ I will have played அப்படிங்கும் போது நான் விளையாடி இருப்பேன் அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. நான் விளையாடி இருப்பேன், I will have played. நீங்கள் என்ன விளையாடி இருப்பீங்கன்றது சொல்றீங்கன்னா சொல்லிக்கலாம். இல்லை நான் I will have played a football, I will have played a cricket, இல்லை I will have played a video game. நீங்கள் என்ன சொல்றீங்களோ நீங்கள் சொல்லிக்கலாம். நீங்கள் என்ன விளையாட்டை விளையாடுனீங்களோ நீங்கள் இங்கே சொல்லிக்கலாம். ஸோ அப்போ I will have played a video game. So அப்போ நான் இங்கே என்ன சொல்றேன்னா நான் வீடியோ கேம் விளையாடினேன் அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ அப்போ நான் எழுதும் போது நான் ஐங்கிறது இல்லையா ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் வீடியோ கேம் செகண்ட் இல்லையா? ஸோ நான் video game will have, so will have வரும்போது நான் வீடியோ கேம் விளையாடி இருப்பேன். ஸோ நான் வீடியோ கேம் விளையாடி இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ நான் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவேன், I will have played, நம்ம சொல்லுவோம் லைக் ஒரு இடத்துல டிலே ஆகுனா கூட நான் இந்த வேலையை பண்ணியிருப்பேன், இந்த வேலையை நான் முடிச்சிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கோவமா பேசும்போதோ இல்லை ஒரு ரிக்வெஸ்டிங்காக பேசும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை நம்ம சொல்லலாம். ஃபியூச்சரில் நீங்கள் ஒரு வேலை செய்யக்கூடாது முன்னாடி சொல்லிருக்கலாம், இன்ஸ்டெட் ஆஃப் நீ இதை முடிக்கிறதுக்குள்ள நான் இது பண்ணியிருப்பேன்ல அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் I will have played a video game. இதே போல் நீங்கள் வேற ஏதாவது இந்த இடத்துல மாற்றினாலும் பார்த்துக்கலாம். I will have played a movie, இல்லைன்னா ஏதாவது any other game, indoor or outdoor games, anything depends on the played. இந்த பிளேட் அப்படிங்கிற வார்த்தை எங்கெல்லாம் மேம் இங்கே விளையாடுன்னு சொல்லிட்டீங்க, இங்கே மூவின்னு சொல்லிருக்கீங்க, which is can be அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், பாஸ் அண்ட் பிளே அதுவுமே நமக்கு ஒர்க் ஆகும். ஸோ பாஸ் அண்ட் பிளே அப்படின்னும் போது இந்த இடத்துல நான் வந்து மூவியை பிளே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எந்த சொல்ல விரும்புறீங்களோ அதை நீங்கள் வந்து உங்கள் சென்டென்ஸ்ல ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ரூலுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் ஒர்க் ஃபார்ம் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதே போல் நீங்கள் வேற ரூல் கூட எழுதிக்கலாம், இல்லை வேற சென்டென்ஸ் கூட எழுதலாம், நேம் யூஸ் பண்ணி கூட எழுதலாம். So Ramu will have played football. So Ramu என்ன பண்ணிருக்காரு, ஃபுட்பால் விளையாடி இருக்காரு இல்லையா? அப்ப ராமு கால்பந்தை விளையாடினார். அதாவது ராமு வந்து கால்பந்து வந்து விளையாடி இருப்பார் இல்லையா? ராமு கால்பந்தை விளையாடி இருப்பார் அப்படிங்கிறதான் வரும். கால்பந்தை ஏன்னா ஃபுட்பால் வந்து என்ன பண்ணிருப்பாரு, விளையாடி இருப்பார் இல்லையா, விளையாடி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இண்டிகேட்ஸ் which is indications அப்படிங்கிறது இந்த சப்ஜெக்ட் இங்கே செய்யக்கூடிய பர்ஃபார்மன்ஸ். இந்த பர்ஃபார்மன்ஸ் தான் உங்க ஆக்ஷனை வந்து உங்களுக்கு டைரக்டா வந்து சொல்லும். என்ன அந்த வேலையை செஞ்சாங்க, என்ன அந்த ஆக்ஷனை வந்து சொல்றாங்க அப்படிங்கிறது டைரக்டா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சொல்லிடும். ஸோ எங்கே எங்கே இன்டராக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு மூவ் ஆகாது. ஸோ அதுதான் இந்த ஒர்க் ஃபார்முக்கான இன்னைக்கு சென்டென்ஸ். அண்ட் இன்னைக்கான ரூலுமே இதுதான் உங்களுக்கு. Will have அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளான ஒன்று தான். நீங்க பழகுங்க இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். நம்ம நிறைய சென்டென்சஸ் இதுலேயே நம்ம மேக் பண்ணிட்டோம். நீங்களுமே நிறைய ஹோம்ஒர்க்ஸ் எழுதிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒரு நியூ சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ற நியூ ஒர்க் ஃபார்மோட நீங்களும் நிறைய ப்ராக்டிஸ் எடுங்க. உங்களுக்கானதை ப்ராக்டிசிங் என்னும் போது எழுதி பேசி பழகுங்க. யாருமே உங்க கூட கான்வர்ஸ் பண்ண இல்லைனாலும் just converse with the mirror. So mirror கூட கான்வர்ஸ் பண்றீங்கன்னும் போது உங்களுக்கே நீங்க எப்படி எக்ஸ்பிரசிவ் பேசுறீங்கன்றது தெரிய வரும். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இப்ப ஒரு மயில் ஆடுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல தமக்குள்ள ரொம்ப பயங்கரமா கத்துதுன்னு வச்சுக்கோங்க, மழை வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே மாதிரி அலை வரப்போகுது, அதுவும் டேஞ்சரான அலை வரப்போகுது அப்படின்னா அதுக்கும் கடல் முன்னாடியே ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்ட்டை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ எங்க அதி பயங்கரமான அலை வரப்போதோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடல்ல ஒரு சின்ன ஸ்கொயர் ஃபார்ம் ஆகும். சின்ன ஸ்கொயர்னா அப்பர் சைட்லேருந்து பார்க்கும்போது சின்ன ஸ்கொயரு, பட் நமக்காவே தெரியும் அந்த ஸ்கொயர் ஃபார்ம் ஆச்சுன்னா உடனே அங்கிருந்து நம்ம ஜூட் விடணும் அப்படின்னு தான் அர்த்தம். இது மோஸ்டா நடுக்கடல்ல நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனாலும் ஒரு சின்ன சான்ஸ் நம்ம கடல் கரையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலயும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப டீப்பா எப்பவுமே நம்ம கடலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வித்தவுட் லைஃப் ஜாக்கெட். சைனால ஒரு வினோதமான கேஸ் நடந்திருக்குங்க. அதுல ஒய்ஃப் மேலேயே கேஸை போட்டு 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு ஹஸ்பண்ட் வாங்கியிருக்காராம். என்ன மேட்டர் நடந்துச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகுது, உங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனா குழந்தை பார்க்கறதுக்கு சுத்தமா இவங்க ரெண்டு பேருடைய ஜாடையில இல்லை. என்னடா அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்திருக்காரு. பட் எல்லாமே ஒத்து போகுது. ஆனால் ஏமாத்தினது அவங்க மனைவி தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எப்படின்னா அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணி தான் இந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சருக்கு வந்திருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப மோசமா இருந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதனால என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கேஸை போட்டு 1 கோடி ரூபாய் ஒய்ஃப் கிட்ட இருந்து நஷ்ட ஈடு வாங்கியிருக்காங்களாம். நம்ம படத்துல பாக்குற நிறைய சவுண்ட்ஸ் இருக்குல்ல, குதிரை ஓடுற மாதிரி, இல்ல நமக்கு பூனை கத்துற மாதிரி, இது எல்லாத்தையுமே ஃபோலே ஆர்டிஸ்டா ரெடி பண்ணுவாங்க. ஒரு சில சவுண்ட் ப்ரொடியூசிங் எல்லாத்துக்குமே வச்சு ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. ஆனா சவுண்ட் எதெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகலையோ, நம்மளுடைய பூட்டோட சவுண்டு, குதிரை ஓடுற சவுண்டு, நடக்கிற சவுண்டு, இது எல்லாத்தையுமே தனியாக உட்காந்து ஃபோலே ஆர்டிஸ்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம பார்த்து ரசிச்ச ஜுராசிக் பார்க்கில் எக்கச்சக்கமான வேலையை பார்த்துருக்காங்க. அதில் ஒரு சில டைனோசர்ஸோடைய சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா, அது ஆமைகளுடைய சவுண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆமை கிட்ட இருந்து ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே போட்டதுனால நமக்கு அந்த எஃபெக்ட்லாம் வச்சு கேட்கும்போது ரொம்ப கம்பீரமா தெரிஞ்சது. ஆனா இம்மா துண்டு ஆமை போட்ட சவுண்டு தான் அது. ஒரு பிளாஸ்டிக் சீப் எடுத்து நல்லா ஒரு உள்ளன் கிளாத்ல ரப் பண்ணிட்டு தலையில வச்சா என்ன ஆகும்? சரி, முடியில வச்சா என்ன ஆகும்? ஸ்டாட்டிக் எனர்ஜினால அந்த முடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி நிற்கும் இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது நீங்க வெளியே இருக்கும் போது ஸ்டாட்டிக் எனர்ஜி ஏற்படுற மாதிரி உங்க முடியெல்லாம் தூக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த இடத்துல இருந்து ஜூட் ஆயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல இடி விழுறதுக்கான சான்ஸ் இருக்கா? இப்போ நம்ம எதுவுமே பகல்ல இடியெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம், பெருசா கீழே விழுந்தனா நம்ம பார்த்ததே கிடையாது இப்போ ரீசெண்ட் நியூஸஸ்ல. ஆனா முன்னாடிலாம் நடந்திருக்கு. ஆனா நம்ம நாட்டில் மட்டும்தான் அப்படி. ஆனா வெளிநாடுகள்ல இன்னுமே இந்த இடி தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால முன்னாடியே ஒரு முன்னெச்சரிக்கை எது உஷாரா இருந்துக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 16ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 16ல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த திரைப்பட இயக்குனரும் தயாரிப்பாளருமான பாலகிருஷ்ணன் மாதவன் அவர்களுடைய நினைவு தினம். 2003ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 49 படங்களுக்கு மேலாக இயக்கியும் அருண் பிரசாத் மூவிஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி 39 படங்களுக்கு மேலாக தயாரிப்பாளராகவும் இருந்தவர்தான் பாலகிருஷ்ணன் மாதவன் அவர்கள். இவர் வந்து பிஏ பட்டம் முடித்தவுடன் வந்து ஒரு நடிகர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோட இவர் சென்னைக்கு வந்தாருங்க. ஏன் அப்படின்னா, இவர் சின்ன வயசுல ரொம்ப அழகான முகமாக இருப்பதால் இவர் அந்த தமிழ் வசனங்களை எல்லாம் அவருடைய அம்மாவிடம் பேசி நடித்து காட்டுவாராங்க. அவர் அம்மாவும் வந்து நீ மிகப்பெரிய ஆளா வருவடா அப்படிங்கிற அந்த ஊக்கம் வந்து கொடுத்து கொண்டு வளர்த்து வந்தாருங்க. இந்த எண்ணங்களோடு அவர் வந்தவர். ஆனால் திரைப்படத்துறை வந்து இவரை ஒரு மிகப்பெரிய இயக்குனராக மாற்றியது என்பது தாங்க வரலாறு. 1963ஆம் ஆண்டு மணியோசை அப்படிங்கிற படத்தை தான் இவர் முதன் முதலாக இயக்கினார். ஆனால் முதல் படம் வந்து அந்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. அதன் பிறகு அன்னை இல்லம் என்ற படத்தை சிவாஜி கணேசன் அவர்களை வைத்து மிகச் சிறப்பாக பார்த்து பார்த்து அந்த படத்தை உருவாக்கினார். மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அந்த படம் வந்ததுங்க. அதன் பிறகு இவர் சிவாஜி அவர்களுடன் ஏற்பட்ட நட்பின் காரணமாக 15 படங்களை சிவாஜி அவர்களை வைத்து இவர் இயக்கியிருக்கிறார். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜபாட் ரங்கதுரை, பட்டிக்காடா பட்டணமா போன்ற வெற்றி படங்கள் எல்லாம் இவருடைய இயக்கத்துல வந்தது. அதிலும் குறிப்பாக தங்கப்பதக்கம் படம் வந்து இவருடைய இயக்கத்துல வெளிவந்த படம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனமான சத்யா மூவிஸை நிறுவிய RM Veerappan அவர்களுடைய முதல் திரைப்படம், அந்த முதல் படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வத்தாய் படம். அந்த தெய்வத்தாய் படத்தை வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வந்து இயக்குனார். எம்ஜிஆர் அவர்களை வைத்து இயக்கிய ஒரே படம் அப்படின்னா இந்த தெய்வத்தாய் படம் அப்படின்னா. அதன் பிறகு வந்து இவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அதே மாதிரி ஜெமினி கணேசன், முத்துராமன், ரஜினிகாந்த், விஜயகாந்த் போன்ற பெரிய நடிகர்களை எல்லாம் வைத்து படத்தை இயக்கியுள்ளார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகைகளான KR Vijaya, Padmini, Jayalalithaa, Sarojadevi போன்றவர்களை எல்லாம் வைத்து இவர் படத்தை இயக்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ராமன் எத்தனை ராமனடி, பட்டிக்காடா பட்டணமா போன்ற படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்த படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து உதவி இயக்குனராக வந்து பார்த்தீங்கன்னா TR Raghunath மற்றும் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களிடம் வந்து இவர் உதவி இயக்குனராக இருந்தார். இவர் உதவி இயக்குனராக இருந்த படம்னு பார்த்தீங்கன்னா சுமை தாங்கி, தேன் நிலவு, நெஞ்சிலோர் ஆலயம் போன்ற படங்கள் எல்லாம் இவர் உதவி இயக்குனராக இருந்த படங்கள்ங்க. இப்படி மிகச்சிறந்த இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்த பாலகிருஷ்ணன் மாதவன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 16ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.